Welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல். ஆல்ரெடி நாம் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் இந்த டாபிக் வந்து நம்ம யூனிட் ஒன்னில் எதிர்ச்சொல் பார்த்தும்போது அதிலே கம்ப்ளீட் ஆகிருக்கும். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி ஸ்கூல் புக் ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாம் பார்த்துடலாம். First eighth new book term one page number பதினான்கில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்ன அப்படின்ற டெஃபனிஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. மொழி அப்படின்றத நாம் சொல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மொழிக்கு சொல் என்ற வேறொரு பொருளும் உண்டு. மொழியை ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உடைய மொழி அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ இதுல நெட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு தொல்காப்பியர் ஒரு குறிப்பு கொடுத்திருக்காரு. ஓரெழுத்து மொழி எவை எனின் நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பார் தொல்காப்பியர். அதாவது நமக்கு உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, அதுல நெடில் எழுத்துக்கள் ஏழு, குறில் எழுத்துக்கள் ஐந்து. அந்த நெடில் எழுத்துக்கள் ஏழு எழுத்துக்களுமே நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில வரும் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்காங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய ஐந்து குறில் எழுத்துக்களும் வராது. அதை எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நெட்டு எழுத்துக்கள் ஏழு உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்களும் வரும் இல்லையா, அப்போ அதுவுமே நெட்டெழுத்துக்கள்ல வருமா அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு இருக்கும். அதனாலதான் தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உயிர் நெடில் எழுத்தோ அல்லது உயிர் மெய் நெட்டெழுத்து அப்படின்னு கூறாம ஜஸ்ட் நெட்டெழுத்து அப்படின்னு மட்டும் நமக்கு சொல்லியிருக்காங்க. நெட்டெழுத்து ஏழு எழுத்து மட்டும்தான் நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில வரும். ரிமைனிங் இருக்கக்கூடிய உயிர்மெய் நெட்டெழுத்தாகிய நூத்தி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில வராது. அடுத்து பாருங்க, உயிர் வரிசையில் ஆறு எழுத்துக்களும் மா வரிசையில் ஆறு எழுத்துக்களும் தா பா நா என்னும் வரிசையில் ஐந்து ஐந்து எழுத்துக்களும் கா சா வா என்னும் வரிசைகளில் நான்கு நான்கு எழுத்துக்களும் யா வரிசையில் ஒன்றும் ஆக நாற்பது நெடில்கள் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் அப்படின்னு நன்னூலனார் என்று அழைக்கக்கூடிய பவனந்தி முனிவர் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நோ து என்பது இரண்டு குறில் எழுத்துக்கள். அந்த நாற்பத்தி இரண்டு எழுத்துக்கள்ல இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள், ரிமைனிங் நாற்பது எழுத்துக்களுமே நெடில் எழுத்துக்கள். அப்போ நன்னூலனார் கூறிய ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? நாற்பத்தி இரண்டு. அதுதான் நமக்கு இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க, உயிர் எழுத்துக்கள்.
சாரி உயிரெழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசை மா, மீ, மு, மே, my, மோ. தகர வரிசை தா, தி, து, தே, தை. பகர வரிசையில் பா, பு, பே, பை, போ. நகர வரிசை நா, நி, தே, நை, நோ. ககர வரிசையில் கா, கு, கை, கோ. சகர வரிசையில் சா, சி, சே, சோ. வகர வரிசையில் வா, வி, வை, வௌ. யகர வரிசையில் யா. குறில் எழுத்துக்கள் நோ, து. ஓகே, இப்போ இந்த எழுத்துக்களுக்குரிய பொருட்கள் வந்து நமக்கு செவன்த்து நியூ புக் டேம் டூவில் பேஜ் நம்பர் நாற்பதில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஆ அப்படின்னா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல் அல்லது மாதத்தின் ஒரு பெயர் அப்படின்னு வரும். அடுத்து நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியிலிருந்து தான் நமக்கு ப்ரீவியஸ் ஃபோர் இயர்ஸில் ரிப்பீட்டடாக கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு sixth old book term one page number நாற்பத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. நான் கொடுக்கும் ஓர் எழுத்து கை, நான் அழைக்கும் ஓர் எழுத்து வா, நான் வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து ஆ. நம்ம அதில் ஆ அப்படின்னா பசு அப்படின்னு பார்த்தோம். நான் இகழும் ஓரெழுத்து சி, நான் பறக்கும் ஓரெழுத்து ஈ. இதில் அங்கே பார்க்கும்போது ஈ அப்படின்னா கொடு அப்படின்றத பார்த்தோம். அடுத்து நான் வழி அனுப்பும் ஓரெழுத்து போ.
அங்கே நம்ம போக்கு செல் அப்படின்னு பார்த்துருப்போம். Next seventh old book term த்ரீல பேஜ் நம்பர் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. அரண் அப்படின்னா சோ. நம்ம அங்கே பார்க்கும்போது சோ அப்படின்னா மதில் அப்படின்னு சொல்லுவோம். மதிலும் அரணும் ஒன்று தான். ஓகே, அடுத்து அரசன் அப்படின்னா கோ, அம்பு அப்படின்னா ஏ, தலைவன் அப்படின்னா ஐ, நெருப்பு தீ, மலர் பூ. நெக்ஸ்ட்டு கா சோலை, தா கொடு, தை திங்களின் பெயர். அங்கே நம்ம தைத்தல் அப்படின்னு பார்த்தோம். பா பாடல், வா வருக, ஆ பசு. ஓகே, நெக்ஸ்ட்டு Government Material பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் நாற்பதுல நமக்கு அறுபத்தி எட்டு ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணால் போதும். புக்கில் உள்ளதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் ஃபோர் இயர்ஸ் கண்டினியூவாக நமக்கு வந்துட்டு நியூ புக்கில் உள்ள அந்த செவன்த்து செகண்ட் டேர்மில் நியூ புக்கில் உள்ள அந்த பாக்ஸில் உள்ளது மட்டும்தான் நமக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இதை ஜஸ்ட்டு ரீட் அவுட் மட்டும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆ ஆ என்பதன் பொருள் எட்டு அழகு சிவன் திருமால் நான்முகன் சுட்டு அசை திப்பிலி எட்டு என்ற எண் வடிவம் சே சே சேமை. ஆவண்ணா ஆச்சாமரம் வியப்பு பசு வினா விடை சொல் ஒரு இனம் ஆன்மா வரை நினைவு உடன்பாடு இரக்கம் வியப்பு துன்பம் மறுப்பு உருக்கம் இணைப்பு இச்சை. அடுத்து ஈ அண்மை சுட்டு இங்கே இவன் அன்பு விகுதி இகழ்ச்சி. அடுத்து ஈ என்னா அம்பு அழிவு இந்திரவில் சிறுபறவை குகை தாமரை இதழ் திருமகள் நாமகள் வண்டு தேன் தேனி நரி பாம்பு பார்வதி கொடு கொக்கு பூச்சி. அடுத்து ஊ சிவபிரான் நான்முகன் உமையவள் ஓர் இசை இடைச்சொல் சுட்டெழுத்து ஆச்சரியம் உருக்கம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நெடிலெழுத்துக்கள் மட்டும்தான் வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழியில வரும் ஈரெழுத்துக்கள் அப்படின்னு தொல்காப்பியர் சொன்னதா பார்த்தோம். பட் இந்த எழுத்துக்கள் வந்து நமக்கு வழக்கில் உள்ள எழுத்துக்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நன்னூலனார்க்குரிய எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டு மட்டும்தான். ஸோ இரண்டையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி தொல்காப்பியரும் நெட்டெழுத்துக்களாகிய ஏழு எழுத்துக்கள் மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழியில வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஊ அண்ணா பாருங்க, உணவு இறைச்சி திங்கள் சிவன் ஊன் தசை உண்ணல் சந்திரன். ஏ குறி வினா எழுத்து. ஏ எனா இடைச்சொல் சிவன் திருமால் இருமாப்பு அன்பு விழிக்குறிப்பு செல் செலுத்துதல் மேல்நோக்குதல் வினா. ஐனா தலைவன் அசைநிலை அரசன் அழகு இருமல் கடவுள் கடுகு குரு கோழை சர்க்கரை கன்னி சிவன் கிழங்கு தும்பை துர்க்கை பருந்து தந்தை பெருநோய் ஆசை வியப்பு ஐந்து ஐயம் கணவன் பாஷணம் மென்மை மேன்மை மருந்து. அடுத்து ஓவண்ணா இழிவு மதகு உயர்வு இழிவு கழிவு இரக்கம் மகிழ்ச்சி வியப்பு நினைவு அழைத்தல் ஐயம் நான்முகம் வினா பரிநிலை நான்முகன் கொன்றை ஆபத்து. அடுத்து ஔ பாம்பு நிலம் விழித்தல் அழைத்தல் வியப்பு தடை கடிதல் பூமி ஆனந்தம். அடுத்து கா அரசன் நான்முகன் தீ ஆன்மா உடல் காற்று கதிரவன் செல்வன் திருமால் தொனி நமன் மயில் மனம் மணி இமயம் திங்கள் உடல் நலம் தலை திரவியம் நீர் பறவை ஒளி முகில் வில்லவன் பொருத்து வியங்கோள் விகுதி வியங்குகோள் விகுதி பறவை. கா என்பது வியங்குகோள் விகுதி. கா இய இயர் இதெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதியில வரும் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து காவனா பாருங்க. அசைச்சொல் காத்தல் காவடி சோலை தோற்சுமை பூந்தோட்டம் பூங்காவனம் காவடித்தண்டு பூ கலைமகள் நிறை காவல் செய் வருத்தம் பாதுகாப்பு வழி துலாக்கோல். அடுத்து கீயன்னா கிளிக்குரல் தடை தொனி நிந்தை பாவபூமி. அடுத்து கூ குற்றம் சிறுமை இகழ்ச்சி நீக்குதல் நிறம் இன்மை பூமி உறுப்பு சாரியை. கூவண்ணா பூமி பிசாசு அழுக்கு கூகை கூக்குரல் கூவுதல் ஓசை குறிப்பு. அடுத்து கை இடம் ஒப்பனை ஒழுக்கம் காம்பு கிரணம் செங்கல் கட்சி கைமரம் விசிறிக்காம்பு படையுறுப்பு ஆற்றல் ஆள் உலகு உடன் திங்கள் செய்கை பகுதி பிடிப்பு மரவட்டை முறை வரிசை கரம் சயம் வழக்கம் தங்கை ஊட்டு வன்மை சதுரம் சங்கு வண்டு கைத்தலம் அஞ்சலி கைத்தொழில் கைப்பிடி அஞ்சலி விறகு. அடுத்து கோவண்ணா அரசன் அம்பு வானம் ஆண்மகன் இடியேறு இலந்தை ரோமம் கண் எழு எழுது சந்திரன் கிரணம் சூரியன் திசை நீர் தேவலோகம் பசு பூமி பெரிய மலை தாய் வாணி மேமை வெளிச்சம் தகப்பன் தலைமை குயவன் சொல் சாறு அரசியல் இரங்கல் தொடு சொர்க்கம் சொல். அடுத்து கௌ கிருத்தியம் கொள்ளு தீங்கு வாயால் பற்றுதல். சா பேய் இறப்பு சோர்தல் சாதல் ஆறு என்ற எண் கழிதல் பேய். சி அடக்கம் இகழ்ச்சி அலட்சியம் காந்தி சமபத்து கலைமகள் உறக்கம் பார்வதி பெண் ஒளி விந்து கீழ் சளி சீதேவி செல்வம் வெறுப்பு. அடுத்து சு அதட்டு ஒசை நன்மை சுகம் விரட்டுதல். சு வானவகை சை கைப்பொருள் செல்வம். சே எருது அஞ்சில் அலஞ்சில் மரம் உயர்வு எதிர்மறை ஒளிக்குறிப்பு சிவப்பு காளை செங்கோட்டை சேரான் இடவம்.
சோ அரண் உமை வாணாசுரன் நகர் வியப்புச்சொல் உமையாள் ஒளி மதில் ஞா சுட்டு பொருத்து தா குபேரன் நான்முகன் தாவண்ணா கொடு அழிவு குற்றம் கேடு கொடியன் தாண்டுதல் பகை நான்முகம் வலி வருத்தம் வியாழன் நாசம் வலிமை குறை பரப்பு தருக தாவுதல் தீ நெருப்பு அறிவு இனிமை தீமை உபாய வழி நரகம் சினம் நஞ்சு ஞானம் கொடுமை ஒளி விளக்கு து அசைத்தல் அனுபவம் எரித்தல் கெடுத்தல் சேர்மானம் நடத்தல் நிறைத்தல் பிரிவு வருத்தல் வளர்தல் து சி துத்தம் தூய்மை வெண்மை தசை வலிமை வகை பற்று கொடு புள்ளிறகு பகை பறவை இறகு தே தெய்வம் மாடு அருள் கொள்கை நாயகன் கடவுள் தை மாதம் பூசநாள் மகர ராசி அலங்காரம் மரக்கன்று ஒரு திங்கள் கூத்தோசை தைத்தல் நாவண்ணா அயலாள் சுவாலை திறப்பு மணி நாக்கு வளைவு பூட்டின்தாள் நான்கு சொல் ஊதுவாய் நா சிறப்பு மிகுதி இன்பம் நௌ மரக்கலம் நாவாய் படகு தெப்பம் நீ முன்னிலை ஒருமை நீண்ட நீளம் நு தியானம் நேசம் உபசர்க்கம் தோணி நிந்தை புகழ் ஐயம் நேரம் நூ எல் யானை ஆபரணம் நூபுரம் நே கனிதல் நெகிழ்தல் வளர்தல் கெடுதல் மெலிதல் பிளத்தல் இளகல் நே அன்பு அருள் நேயம் அம்பு நட்பு உலை நோ துன்பம் நோய் வருத்தம் வலி மென்மை நோவண்ணா நோய் இன்மை சிதைவு துக்கம் பலவீனம் இன்பம் நை வருந்து இரக்கம் கொள் சுருங்கு நைதல் பா காற்று சாபம் பெருங்காற்று குடித்தல் பாவண்ணா அழகு நிழல் பரப்பு பாட்டு தூய்மை காப்பு கைமரம் பாம்பு பஞ்சு நூல் பாவு தேர்தட்டு பரவுதல் பி அழகு பீயனா பெருமரம் மலம் அச்சம் பூவண்ணா அழகு இடம் இழுக்குதல் இலை ஒமக்கினி ஒரு நாகம் கூர்மை தாமரை தீப்பொறி பிறப்பு பூமி பொலிவு மலர் நிறம் புகர் மென்மை பூத்தல் பொலிவு பே நுரை மேகம் அச்சம் இல்லை பேய் சினம் பை கைப்பை பசுமை அழகு குடர் சாக்கு சாக்கு நிறம் பாம்பின் படம் மந்தகுணம் மெத்தனம் இளமை உடல் வில் கொள்ளளவு உள்ளுறுப்பு சட்டப்பை கொள்கலன் போவண்ணா ஏவல் போவன் பறந்திடு செல் மா இமயன் மந்திரம் காலம் சந்திரன் சிவன் நஞ்சு நேரம் அசோகமரம் யமன் பிரம்மன் மாவண்ணா அசைச்சொல் அழகு அழைத்தல் அளவு அறிவு ஆணி இடை ஒரு மரம் கட்டு கருப்பு குதிரை பன்றி யானை சரஸ்வதி சீலை செல்வம் தாய் துகள் நஞ்சுக்கொடி நிறம் ப பரி பெருமை மகத்துவம் மரணம் மிகுதி மேன்மை வண்டு வயல் வழி வெறுப்பு பெரிய தாய் செல்வம். மீ ஆகாயம் முயற்சி மேலிடம் மகிமை மேலே வான் மேன்மை பெருமை. மூ மூப்பு மூன்று மூவேந்தர் அழிவுறு. மே மேம்பாடு அன்பு விருப்பம் மேன்மை. மை கண்மை குற்றம் இருள் எழு கருப்பு செம்மறியாடு நீர் மலடி மேகம் தீவினை மதி மந்த் மந்திரமை வண்டினம் களங்கம் பசுமை பாவம் அழுக்கு இளமை களங்கம் அஞ்சனம். மோ மோத்தல் மோதல் முகர்தல். யா ஐயம் இல்லை யாவை கட்டுதல் அகலம் ஒரு வகை மரம் சந்தேகம். வா வருக வாய் தாவுதல். வி நிச்சயம் வித்தியாசம் பிரிவு கொள்திறம் உபசர்க்கம் ஆகாயம் கண் காற்று திசை பறவை அழகு விசை விசும்பு அறிவு. வி மலர் சாவு கொள்ளுதல் நீக்கம் பறவை மோதல் விரும்புதல் மகரந்தம் கருப்பிரித்தல் பூ மரணம் மகரந்தம் சோர்வு. வே வேவு ஒற்று. வா நான்கில் ஒரு பங்கு. வை கூர்மை புல் வைக்கோல் வையகம் வைதல் சபித்தல் கொடு. வவ் வவ்வுதல் கவ்வுதல் பற்றுதல். இதோட நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழி முடியுது. நான் உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் அந்த நாற்பத்தி ரெண்டு நன்னூலனாருக்குரிய ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையுமே அதுதான் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.